2.0 நேரம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டு விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா erode கருங்கல்பாளையம் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவு பார்க்க போகிறோம். ஒரு கறவை முரா எருமைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் கறவை மாடுங்க. முதலாவது பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா காங்கேயம் என கறவை மாடுங்க. மூன்றாம் ஈத்துங்க. தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. குடிதாட ஒரு துளி கூட இருக்காதுங்க. கறவையில் நல்ல கறவை வருங்க. நீங்கள் மாடு பார்த்தாலே தெரியும், நல்லா ஷோ குவாலிட்டியில் இருக்கும். கொம்பு தலையாகட்டும்ங்க, திமிழ் கட்டாகட்டும், பார்த்தா காளைன்னு தான் சொல்லுவானுங்க. அது மாதிரி நல்ல திமிழ் கட்டில் ஒரு வீட்டில் ஒன்று வச்சுருந்தாலும் நல்ல மாடாக ஒன்று வச்சுருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த மாடு தேர்வு விடலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. கன்று போட்டு 4 நாள் ஆகுதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளைக்கண்ணுங்க, செவலை கண்ணில் காளைக்கண்ணுங்க. கண் நல்ல கண்ணுங்க, தெளிவான கண்ணுங்க. பூச்சி கலக்கி நாளைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பில் நல்ல கண்ணாக இருக்குங்க. நல்ல திமிழத்தில் நல்ல சின்ன முகத்துலைங்க, நல்ல செவலக்கண்ணாக வந்து சேருங்க. கண் நல்லா தெளிவான கண்ணுங்க. கறவைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒழுக்கமான மாடுங்க, நல்ல படிமானமான மாடுங்க. கறவைக்கு எதுவும் தப்பு வராதுங்க. நீங்கள் கண்ணுக்குட்டி ஓட்ட விட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு இழுத்து கட்டிட்டு கால் அணைச்சி தெளிவாக கறக்கலாமுங்க. எதனால கால் அணைச்சி கறக்கணும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஈத்தான் வந்து லேடிஸ் தான் கறந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து தலையத்துலேருந்தே வந்து லேடிஸ் கறக்கணும் அணைச்சி பழக்கிட்டாங்க. எப்போவுமே வந்து அணைச்சி கறந்த மாட்டை அணைச்சே கறந்துக்கணுங்க. அணைக்காமல் கறந்த மாட்டை அணைச்சி கறக்க ட்ரை பண்ணக்கூடாதுங்க. அது எப்படி வந்து ஃபஸ்ட்டு தலையத்தில் பழக்கினாங்க அதே மாதிரியே பழக்கிக்கணுங்க. மற்றபடி மாடு குணத்துக்கு 100க்கு 200% கேரண்டிங்க. நீங்கள் கண்ணுக்குட்டி ஓட்டு விட்டு இழுத்து கட்டி கறந்தீங்கன்னா தெளிவாக கறக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் விற்பனைக்கு இருக்குதுங்க. ஒரு விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 53,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு 1000 அனுசரித்து தரலாமுங்க. எத்தனைக்கு மாட்டில் தெளிவான மாடுங்க, எந்த தப்பு தவறு வராதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஜாயிண்ட் வாடகை பண்ணி நம்மளுக்கு உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து இறக்கி கொடுத்துடலாமுங்க. அதுக்கப்புறம் முழு தொகை கொடுத்தால் போதுங்க. எப்படி கால் அணைச்சி கறக்குறாங்க அப்படிங்கிற வீடியோ நம்ம தெளிவாக போஸ்ட் பண்ணிக்கிறோங்க. அதையும் வந்து நீங்கள் தெளிவாக பாருங்கள். கண்ணு ஊட்டினோன்னையும் நீங்கள் முன்னாடி இழுத்து கட்டிட்டு நீங்கள் வாட்டுக்கு போய் நீங்கள் கயிறு எடுத்து கால் அணைச்சிங்கன்னா அதுவே எடுத்து வச்சு நின்றுக்குமுங்க. கால் அணைக்காமையும் கறக்கலாமான்றது நம்ம வந்து கால் அணைச்ச மாடு அப்படிங்கிறனால வந்து நம்ம கால் அணைக்காமல் கறக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம போகிறோங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப அசால்ட்டாக நிற்குங்க. இவ்வளோ ரொம்ப ஒரு பக்குவமாக தான் நிற்குங்க. அது கால் அணைக்கவே தேவையில்லை. இருந்தாலும் வந்து பழக்கினாங்க அப்படிங்கிறக்காக நம்ம வந்து கால் அணைச்சிக்கிறோமுங்க. கறக்கிறதுக்கு அது மாதிரி நம்ம மட்டும் தண்ணி அடிச்சோம்னா ஒரு துளி கூட கால் எடுத்து வைக்காதுங்க முழுசாக கறக்க வரைக்கும். கறக்கிற வீடியோ போட்டுக்கிறோம், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு 1000 முன்ன பின்ன தரலாமுங்க. பெருசாக நம்ம வந்து குறைக்க முடியாதுங்க. நம்ம ஒரு ரீசனபிளான ரேட்டை தான் போட்டிருக்கிறோம். எதனைக்கும் மாட்டு நல்ல தெளிவான மாடுங்க, பார்த்தாலே தெரியுங்க. கண்ணு நல்லா திமிழ் கட்டோட நல்ல செவலக்கண்ணு காலக்கண்ணு நாளைக்கு பூச்சிக்கே வளர்த்தக்கூடிய அளவுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குதுங்க. மாடு கண்ணு ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. தெளிவான மாடு, தெளிவான காலக்கண்ணுங்க. தேவை நண்பர்கள் ஸ்கிரீன் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கறக்கூடிய வீடியோ பாருங்கள்.
நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா முரா எருமைங்க. இரண்டாம் மீத்துங்க, 6 பல்லுங்க, தெளிவான எருமைங்க. நல்லா பின்மாடு அகலத்தில் இருக்குங்க. அந்த பின்மாடு அகலத்தில் இருக்க நல்லா கறக்கும், நல்லா சுருள் கொம்புங்க. மடிகாம அமைப்பில் அருமையான மடிகாம அமைப்புங்க. இரண்டாம் மீத்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கறந்துட்டு இருந்துருக்குறாங்க. எருமையை பொறுத்தளவுக்கு தப்பு தவறு எதுவும் வராதுங்க. கன்று பார்த்தீங்கன்னா 24 நாள் ஆன கிடாய் கன்றுங்க. எருமை தெளிவாக இருக்குங்க. ரெண்டாம் மீத்து இளம் பொருளுங்க, தெளிவான எருமைங்க. கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு ஒரு 3 3.5 ஒரு 7 லிட்டர் நம்ம கேரண்டியாக கறந்துக்கலாமுங்க. அது போக வந்து நம்ம தாலியில் தவிடு நல்லா வச்சு பக்குவம் பண்ணோம் அப்படின்னா ஒரு 4 4.5 லிட்டர் வர அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. நல்லா உடசலான எருமை கண்டிப்பாக கறவை வருங்க. சுருள் கொம்பில் நல்லா இளம் பொருளாக நல்ல ஒரு முரா எருமை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு, கறவைக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த எருமையை தேர்வு பண்ணலாமுங்க. எருமையில் தப்பு தவறு எதுவும் வராது. மடிகாம்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம எப்பவும் வேந்தன் கேட்டில் ஃபார்மில் பொறுத்தளவுக்கு மாடுகளாக இருந்தாலும் சரிங்க, எருமைகளாக இருந்தாலும் சரிங்க, நல்ல மடிகாம்பில் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வாங்குறோமுங்க. இல்லைன்னா வாங்கவே மாட்டோமுங்க. தெளிவான மடிகாம்பு, தெளிவான மடிசீட்டில் இருக்கணுங்க. அதே சமயம் கறவை வரணுங்க. சொன்னால் சொன்ன மாதிரி கறவை வரணுங்க. அது மாதிரி வந்து தெளிவாக இருந்தாலும் மட்டும்தான் வாங்குறோமுங்க. கறக்கூடிய வீடியோ இதிலே போட்டுக்கிறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த 6 பல் இரண்டாம் மீத்து கிடாய்க்கனோடு இருக்கக்கூடிய எருமையோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 67,500 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அங்கே வந்து மீதி தொகை நீங்கள் கொடுத்தாலும் போதுங்க.
வெட்டுக்கேறும் பழையத்துக்கு அங்கே தட்ட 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 முறிக்க போடு, பழைய முறி அதுக்கு வெட்டுக்கு போடுவோம். அதுக்கு
போயாச்சு, நடந்து போனது பேச வேண்டாம். நம்ம நடக்க போறது பார்ப்போம். ஒண்ணு வர வேண்டியது, ஒண்ணு போக வேண்டியதான். நம்ம என்ன தெராசம் போட்டு வச்சிருக்கிறோம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா முடிவு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியல. விலை கேட்டிருந்தாங்க. அவங்க பாஷையில் பேசிக்கிட்டாங்க. பெருசாக நம்மளுக்கு அது என்ன ஏதுங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியலிங்க. ஒரு அகலத்து பாருங்க.
யாரு கொடுத்தீங்க? அவர் வாங்கிட்டு போனாரு. யாரு வாங்கிட்டு போலப்பா? இல்லைங்க, ஒரு ஆள் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. வாங்கிட்டு போவாரு உனக்கு.
1.40. யாருதுங்க? பாசூர்காரதா?
கொஞ்ச நாள் இருந்து போய் தொலைச்சா ஏன் பண்றேன்னு போய் என்ன எடுத்து கட்டுறீங்க? எருமை வாங்க வாங்க பறக்குறீங்க சும்மா. எருமை வாங்கி ஓடிச்சு பண்ணி பார்த்து பிடிச்சி எடுத்து போய் கேட்கறது சொல்லுங்க.
இந்த கடை வீட்டுக்கு ஒரு ரூபாய்க்கு அது என்ன?
நீ மேல வாங்கினா கட்டிக்கிற கம்பெனி சொல்றல, அப்ப அப்புறம் கொடுக்கணும். யாருக்கும் தெரியும். உங்க பாட்டு பிடிச்சி போனா எப்படி தெரியும்?
விட்டா ஆந்திராவே குடிச்சு போயிரு இடம் தெரியுது. ஏன்னா 95 காலையில கேட்டா தெரியல, 95 கேட்டா தெரியல. நீ என்ன
இதோட இரண்டு எருமைகள் வந்து விற்பனை வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டு அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நன்றி.